ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி ரொம்ப பிஸி, பயங்கர வேலை. Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் குயிக்காக வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான வத்த குழம்பு. அதாவது வத்த குழம்புனா இந்த காய் போட்டு நீங்கள் வத்த குழம்பு வச்சுருக்கவே மாட்டீங்க. அரபி சேம்பு சேப்பக்கிழங்கு இது வந்து பிசு பிசுன்னு இருக்குன்னா நினைக்காதீங்க. வத்த குழம்பு வச்சா அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நான் செஞ்சு காமிக்கிறேன். அதே மாதிரி பொடி வந்து புளிக்குழம்பு பொடி, மிளகு குழம்பு பொடி நான் வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த பொடி போட்டு தான் நான் வைக்க போகிறேன். வாங்க அதை குயிக்காக பண்ணிடலாம். இதுக்கு நான் ஒரு 1/4 கிலோ இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கிற சேம்பு வந்து குழம்புல இது போடுறதுக்கு கட் பண்ணி போடுறத விட இப்படி முழுசு முழுசாக போடுறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். அதை போட்டிருக்கேன் ஒரு 1/4 கிலோ அளவு. நீங்கள் வந்து எவ்வளோ நபர்கள் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கூட குறைச்சி எடுத்துக்கோங்க. இது வேக வச்சாச்சு. இப்போ நான் தோல் உரிச்சிடுறேன். கடாய் போட்டிருக்கோம், கடாய் சூடாகட்டும். இந்த குழம்பு வந்து குயிக்காக வச்சிடலாம். நமக்கு வந்து அந்த பொடி ரெடி பண்ணி தெரிச்சு வச்சுக்கோங்க. எப்பெல்லாம் இதே விதமாக வெண்டைக்காய் வத்த குழம்பு, சுண்டை வத்த குழம்பு, வெங்காய வத்த குழம்பு, கத்திரிக்காய் வத்த குழம்பு, முருங்காய், முள்ளங்கி, இந்த சேம்பு, அப்புறம் இன்னும் என்ன காய், கொத்தவரங்காய் போட்டு வைக்கலாம். சூப்பர் நல்லா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த என்ன சொல்கிறது, சேம்பில் எப்போவுமே ரோஸ்ட்டு இதுதான் பண்ணுவோம். வத்த குழம்பு வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். மோர் குழம்பு, வத்த குழம்பு, அவியலில் போடுவோம், சாம்பார்லேயும் போடுவா. இது வேக வச்சு தோல் இருக்குது, ஆனால் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. பூமிக்கு கீழே விளையிற காய்கள்லாம் எல்லாமே அந்தந்த சீசனில் நம்ம வந்து சேர்த்துக்கிட்டோம்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இப்போ பண்ணிடலாம் குழம்பு. இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. அரை டீஸ்பூன் அளவு கடுகு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், பெருங்காயம். சூப்பராக கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ இதில் நாம் இந்த சேம்பை போட்டுடலாம். வேக வச்ச சேம்பு.
குயிக்காக வைக்கிற குழம்புன்றதுனால டக்குன்னு பண்ணிடலாம். இதை மஞ்சப்பொடி ஒரு அரை டீஸ்பூன் அதையும் போட்டு நல்லா கலந்து விடலாம். இப்போ நம்ம வர ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து புளிக்குழம்பு பொடி, அதாவது மிளகு குழம்பு பொடி. அந்த பொடியை வந்து இதில் வந்து நம்ம இந்த குழம்புக்கு என்ன அட்வான்டேஜ்னா டக்குன்னு வச்சிடலாம். புளி ஊற வைக்க தேவையில்லை, இதிலே எல்லாமே இருக்குது. அளவாக பொடியை போட்டு கரெக்டாக தண்ணி வச்சு வச்சிட்டோம்னா போதும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு இப்படி பொடி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு திணறவே தேவையில்லை, டக்குன்னு பண்ணிடலாம் குழம்பு. புளி ஊற வைக்கணும். வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இதுக்கு அளவாக தண்ணி சேர்த்தணும். நீங்கள் குவான்டிட்டி எவ்வளோ வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பொடியை கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு காட்டுறேன். இது நல்லா வறுத்த பொடின்றதுனால நம்ம வந்து தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது வந்து எண்ணெயில் வறுக்க தேவையில்லை, இது வறுத்த பொடி தான், அதனால் அது வறுக்க தேவையில்லை. எனக்கு கூட கொஞ்சம் தேவைப்படுற மாதிரி இருக்குது, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் சேர்த்துட்டேன். நல்லா கலந்து விட்டுட்டு இந்த பொடி நம்ம திரிக்கும் போது ஒரு ப்ரிசர்வேட்டிவ்க்காக உப்பு சேர்த்துருப்போம், அதனால் உப்பை பார்த்து போட்டுக்கோங்க. உப்பு டேஸ்ட் செக் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு அளவாக உப்பு சேர்த்து வந்து மூடி போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் 7 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சிட்ருக்கு நல்லா. இதை வந்து சாம்பார் பொடி, குழம்பு பொடி எது வேணாலும் போட்டு இது பண்ணலாம். நான் வந்து மிளகு குழம்பு பொடி திரித்து வச்சுருக்கேன், ரெடியாக இருக்குது. அதிலே புளி போட்டு திரிச்சதுனால டக்குன்னு அதை வச்சு வச்சிடலாம். அதனால் ஈஸியாக மெத்தடு நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிட்றது என்றைக்குமே அது ஹெல்த்தி தாங்க. அதனால தான் ஈஸியான மெத்தடாக டக்குன்னு வைக்கிற மாதிரி. கிழங்க வேக வச்சோமா, டக்குன்னு தோலை உரிச்சோமா, பொடியை போட்டு தண்ணியை தாளித்து வச்சா போதும். ஒரு நிமிஷம் நம்ம மாட்டுக்கு அங்கிட்டு போய் குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளே டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். ஆஃபீஸ் கிளம்புறவங்களுக்கு சட்டுப்பட்டுன்னு பண்ணிடலாம் அந்த குழம்பு. இதே இது வந்து சாம்பார் பொடியோ குழம்பு பொடியோ அந்த மாதிரி போட்டு நீங்கள் வைக்கிறீங்கன்னா புளி விட்டு கொதிக்க வச்சு நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் கொஞ்சம் கொதிக்க வச்சு இது பண்ணணும். ஏன்னா பொடியும் நம்ம பச்சையாக போடுறோம், புளியும் பச்சையாக இது பண்ணுறோம். அதனால ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சு கொஞ்சம் வத்த விட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது அப்படி இல்லை, நமக்கு இது ஒரு 7 நிமிஷத்துலேயே மொத்தத்துலேயே ரெடி ஆயிரும். அந்த இதை வேக வைக்கிறது மட்டும்தான் வேலை, மற்றபடி இது டக்குன்னு ஒரு கொதி விட்டுச்சுன்னா குழம்பு ரெடி ஆயிருங்க. சூப்பராக.
நம்ம இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம சர்வ் பண்ணிடலாம். நம்ம வந்து எண்ணெய் மிதக்கிற அளவுக்கு நம்ம நாள் கணக்காக வச்சு சாப்பிட போகிறதில்ல, அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக பண்ணி சாப்பிட போகிறோம். அதனால எனக்கு இப்போ இந்த இதே போதும். திக்காக தானே இருக்குது. சூப்பராக நமக்கு வந்து சேம்பு வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. Taste எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கொதிக்க கொதிக்க இருக்குது. எல்லாமே புளிப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. மிளகு குழம்புடி இதில் சேர்த்து பண்ணது எல்லாமே கரெக்டாக இருக்குது. நம்ம புளி கரைச்சி விடும்போது கூட கொஞ்சம் முன்ன பின்ன புளி இதாக இருக்கும். இது கரெக்டாக இருக்குது. சூப்பராக இருக்குது. காரசாரமாக கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.